மோனி
எப்படி பிரிக்கிற?
ஏங்க, நீங்க கொடுத்த மணியே வாங்கிக்கிறாங்க. தொடப்பத்தை நீங்க கொடுத்த மணியே அவங்க வாங்கிக்கிறாங்க.
ஆ, எப்படி பெருக்குது?
அது தெரியாது, நம்ம தான் சொல்லித்தரோம்.
யார் சொன்னா?
நம்ம தான் சொல்லி
சொல்லல, என்ன பண்ற சொல்லு.
இப்படி பெருக்குனா குப்பை எட்ட போகாது, அங்கேதான் இருக்கும். அடியை பிடிச்சிக்கிற மொனையை விரிச்சிக்கிற,
ஏய்
அடியை பிடிச்சிக்கின்னு மொனையை விரிச்சாப்புல இருக்கணும்.
ஆ, பெருக்கு
இப்ப எப்படி போகுது பாத்தியா? நீ ஏன் பிரிக்கலாம் நம்மளுது அப்படின்னு சொல்ல. அடி பிடிச்சிக்கினியா, மொனையை விரிச்சிக்கா.
மலை வாழ்வு வெங்கடேசா
இப்ப எவ்வளவு சூத்தமா இருக்குது பாத்தியா?
பெருக்கிட்டியா? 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 ஆ, டாவா நான் உன் ஊர்ல ஆறு மணி வச்சுட்டா
பெருக்கிட்டாமா? பெருக்கிட்டேன் ஐயா.
சொல்லு ஐயா.
தெரிவித்தங்க ஐயா.
ஆ
ஐயா.
அடி மேல அடி அடிச்சாதான் அம்மியும் நக்கும், நகரும் நகரும்.
ஏய் ஏய், இவளை அடிச்சு அடிச்சு என்ன
ஓ, பழமொழி சொல்லுவாங்க, நாய் நிறையா தண்ணி போனா ஆறு நக்கி தான் குடிக்கணும்.
ஆறு நிறைய தண்ணி போன நாய் குடிச்சா
<laughs> இது பழமொழியா? நாய் நிறைய தண்ணி போனா ஆறு நக்கி தான் குடிக்கும்.
ஏய், ஆறு நிறைய தண்ணி போனா என்ன கீழே குடிச்சோம் என்னடா?
சரி விடு, எதை எதையோ மாத்திடுறாங்க, நம்ம என்ன பண்ண முடியும்? சரி, பூனை மேல இருக்கிற செவுரு அந்த பக்கம் குதிக்குமோ இந்த பக்கம் குதிக்கணும் யாருக்கு தெரியும்?
பூனை மேலடா செத்து இருக்குது.
என்ன செவுரு அங்கதான் இருக்குது, பூனை
ஏய், செவுத்துல இருக்கிற பூனை இந்த பக்கம் குதிக்குமா?
ஆ
அப்படி குதிக்குமாட பழமொழி.
பூனையும் அங்கதான் இருக்குது, செவுரு அங்கதான் இருக்குது, அப்புறம் என்ன? சரி விடு, நம்ம என்ன பண்ண முடியும்? எந்த பாம்புல எந்த புத்துக்குதுன்னு யாருக்கு தெரியும்?
என்னடா சொல்றாடா?
என்ன
ஏய், எந்த புத்துல எந்த பாம்புக்கெல்லாம் பழமொழி ஏன்டா?
பாம்பு அங்கதான் இருக்குது, புத்து அங்கதான் இருக்குது, அப்புறம் என்ன விட்டு போயா? சரி விடு, கடத்தரு முளைஞ்சாதான் கத்திரியா கிட்ட வரணும்.
ஏய், கத்திரிக்காய் மொளை கடத்திட்டு வரும்.
ஆ வெயில்ல போய் அப்படியே வச்சு நின்னுன்னா மொத்தம் சுருங்கி போடும். முதல்ல வந்து கடத்தரு கடை.
ஏய், கத்திரிக்காய் மொளை கடத்திட்டு வரும் என்னடா?
சரி விடு, எதுவா விடு விடு, நம்ம என்ன பண்ண முடியும்? யாராவது மூஞ்சி பிடிச்சி காய் அப்படி துப்ப காரி தர்றான்.
போய் துப்பிட்டு போய் வாயா.
சரி இப்போ என்னப்பா? அம்மா ஓ அடிச்சாச்சு.
ஏய், அவளை அடிச்சு அடிச்சு கையெல்லாம் வலிக்குது, பசி எடுக்குது.
ஆ பசி எடுத்தா நீ வெக்கத்தை விட்டு நீ சொல்லிட்ட, நான் சொல்லலாமா சொல்லக்கூடாதான்னு நுணுக்கிட்டு வேற நான் பசி வர அண்ணா கத்து படுக்கணும் அர்த்தம்
பசியடா அண்ணா என்னடா?
அவ்வளோ டைட்டாகுது அந்த பசியா.
சரி,
சரி சரி, ஒரு நூற்றி ஐம்பது ரூபா கூட நான் போய் வா பீப் பிரியாணி வாங்கி வந்துடுறேன்.
எதுக்கு?
சரி வேணா விடு, உனக்கு அது பிடிக்காது. சொல்லு.
சரி,
அதில் வந்து வந்தா கை காலில் ஊற்றுதா? என் பையில ஒரு கோடை போய் சாப்பிடலாம்.
யாரை பார்த்து
ஓடினா சரியா போடுங்க. வா
அந்த பழக்கம் உண்டானா?
ஐயா, வாயில வைப்பியா? அண்ணாந்து தானே ஊற்றிக்குவேன். ம் ஓ சரி, என்ன பண்ணலன்னா நீ ஒரு தட்டு எடுத்துக்கோ, நான் ஒரு தட்டு எடுத்துக்கிறேன்.
ஏய், பசி என்ன பண்ணணும்? ஆ ஆ ஆமா, நான் போயினே.
நான் இந்த தெருவு போகிறேன், நீ அந்த தெருவு. அதேதான் அதேதான். எப்படி நான் சொல்லி கொடுத்தது சரியா வேலை செய்யுது. சரி, அதுவும் வேணாம். அப்புறம் நம்ம கௌரவமாக குறைஞ்சிடும்.
கவர்மா
கௌரவம் ஏ ஆ இப்படி செஞ்ச என்ன?
எப்படி?
நான் போய் சிலிண்டர் பற்ற வச்சு சோறாக்கி எடுத்துன்னு வரேன்.
எந்த ஊர்ல சிலிண்டர் பத்து வைக்கிறாங்க? என்னடா?
ஆமா இல்லை, இருக்கிற தலையில அடிச்சுக்காத, இருக்கிற நாலு மாதிரி கொட்டிட்டு போகுது. ஆ சரி, என்ன பண்ண போறோம்? பைசா வந்து வருது.
சரி, இது என்ன ஊரு?
ஊர் பேர் தெரியாத கூட கூத்தாட வண்டியா பரிசு கொலையா?
என்ன ஊரு?
இரு, எங்க பிரிண்ட்டை கேட்டுன்னு வரேன். ஹலோ, என்ன ஊர் இது?
நீ எதுக்கு வந்தா?
ஆமாங்க, ஏதோ வண்டியில ஏற்றி உட்கார வச்சாங்க, நான் மட்டும் வந்துட்டேன்.
என்ன ஊர் வந்த? எதுக்கு வந்த? ஏய், வாக்கூர் கூத்தாட வந்துக்கிறாங்க. வாக்கூர்.
அதேதான் சொன்னார வாக்கூர்
என்ன வாக்கூர்? சைலன்ஸ்.
கொஞ்ச நேரம் இருங்க ஐயா.
வாக்கூர்.
ஆ ஆமா,
இந்த வாக்கூர்ல எந்த கோயில் திருவிழா?
ஏற்கனவே வந்தவர் அவருக்கு தான் தெரியும். சாமியா, என்ன ஒரு சாமி இது?
ஆ, என்ன ஊரு?
சாமி திருவிழா பண்றாங்க.
ஏய், இந்த ஒரு வாக்கூர் பாலமுருகன்டா.
முருகரிக்கா
முருகன்
முருகர் முருகருக்கு திருவிழா.
அதாவது வாக்கூர் கிராமம் தைப்பூசம் முன்னிட்டு ஸ்ரீ பாலமுருகன் முருகனுக்கு தைப்பூச திருவிழா.
ஆ ஆமா. ஆ ஆ ஆமா
எல்லா ஊரும் ஒன்று தான்டா. பாலமுருகன்
பாலமுருகன் எவ்வளவு முருகன் சொல்ல பாலமுருகன் சொல்றாங்க.
ஆமா.
இந்த திருவிழா ஏன் பண்றாங்க?
திமிரு புத்தி போய்
யாருக்கு
என்ன கேட்கிற கேள்வியா இது? திருவிழா ஏன் பண்றாங்கன்னா ஆத்துல ஊர் நல்லா இருக்கணும், நாட்டு மக்கள்லாம் நல்லா இருக்கணும், மாடு ஆடு இதுக்கெல்லாம் நோய் நொடி நடக்கக்கூடாது.
இந்த வாக்கூர் கிராமம் நன்றாக இருக்க வேண்டும்.
ஆ ஆமா.
மாதம் மும்மாறி பெய்து இந்த நாட்டு மக்கள், இந்த ஊர் மக்கள் மாடு ஆடு கோழி பன்றி எதற்குமே எந்த ஒரு நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு வேலை வழங்காமல் ஊர் மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று வர்றாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா. அதுக்காக தான் திருவிழா பண்றாங்க. ஆ
ஆனா திருவிழா பண்ணும்போது இந்த மக்களை வேண்டிப்பாங்க.
ஆமா ஆமா.
என்னன்னு வீடு இருக்கும்.
அவங்களுக்கு கொஞ்சம் வேண்டுகோள் இருக்கும். ஆ ஆ ஆ ஆ நான் தேர் கட்டி எழுத்துறேன்.
முருகா, என் பையனுக்கு கல்யாணம் ஆகல, அடுத்த வருஷம் உன் புண்ணியத்துல கல்யாணம் ஆச்சுன்னா நான் தேர் இருக்கிறேன், அலறு குத்துறேன், பூண்டி வேலை போடுறேன், நெருப்பு மிதிக்கிறேன், அப்படி எல்லாமே என்ன
ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படின்னு பெணாத்திக்குவாங்க பெறாத்திக்குவாங்க பெறாத்திக்குவாங்க. ஆ, ஒரு எழுத்து மாதிரி வச்சு.
அப்படி பிரார்த்தனை செய்வார்கள்.
ஆ ஆமா.
முருகப்பெருமான் அருளாலே நடந்துடும்.
ஆ ஆ ஆ ஆ செய்கிறாங்க.
நடந்த உடனே அடுத்த வருஷம் வேண்டுதலை நிறைவேற்றுவாங்க, காணிக்கை செய்வார்கள்.
ஆ ஆமா.
நம்ம முருகன் மடியேந்தி பிச்சை எடுக்கிறோம்.
ஆ எப்படி நம்மளுக்கு ஒரு குறை இருந்தா அவங்ககிட்ட போய் ஆ ஆமா.
எப்படி ஒரே இருந்தா முருகன்கிட்ட மடியேந்தி பிச்சை எடுக்க வேண்டும். முருகனும் செஞ்சிடறாரு.
ஆ ஆமா.
ஆனா செஞ்ச உடனே அடுத்த வருடம் அந்த காணிக்கையை நம்ம திரும்பி செஞ்சிடறோம்.
ஆ ஆ ஆ நம்ம செலுத்துறோம். ஆ
அதே போல இந்த வாக்கூர் கிராமத்திலே என்ன மாரியம்மன்? உங்க ஊர்னா மாரியம்மன்.
மாரியம்மன்,
என்ன மாரியம்மன்?
முத்துமாரியம்மன், முத்துமாரியம்மன்.
முத்து மாரியம்மனா?
செல்லமுத்து மாரியம்மன்.
ஆமா.
இந்த கிராமத்திலே செல்லமுத்து மாரியம்மன், செல்லமுத்து மாரியம்மன், பாலமுருகன், முத்துமாரி, கருமாரி பல அவதாரம் உண்டு.
ம் ஆ ஆ ஆ ஆ சாரி.
ஆனா இந்த கிராமத்துல செல்லமுத்து மாரியம்மன். அதே செல்லமுத்து மாரியம்மன் இந்த இடத்துல முட்டி போட்டு மடியேந்தி இந்த மக்களிடத்தில் பிச்சை எடுக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ நீ கொஞ்ச நேரம் ஆகல, நீ வாயால சொல்லிட்ட. அவங்க பிச்சை எடுக்கிறதுக்கு ஒத்துக்குவாங்களா?
ஏன் தெரியுமா பிச்சை சொல்றேன்?
யார்
பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த ஒரு தாய் கருவறையில் முன்னூறு நாள் சுமந்து நம்மளை பெற்றெடுத்த ஒரு தாய் நடு வீதியிலே பிச்சை எடுக்கும் போது அவங்க பெற்றெடுத்த பிள்ளைக்கு கோபம் வருமா வராதா?
தாய்? ஆ ஆ தாய் ஆ ஆ ஆ ஒரு பெத்த பிள்ளை பார்த்துட்டு சும்மா இருப்பானா?
ஆமா, சும்மா இருப்பனா?
அடடா, உடனே ஓடுவான், அவன் சாமானை எடுப்பான். எங்க தான் வெட்டுவான்னு நம்மளுக்கே தெரியாது.
என்ன சாமான்
அது எதனா ஒரு சாமானை எடுப்பான்.
ஏண்டா?
ம், அதான்.
அதே இப்ப செல்லமுத்து மாரியம்மன் இந்த இடத்துல பிச்சை எடுத்தா முருகன் சும்மா இருப்பானா?
ஆ ஆமா, இந்த இடத்துல ஆ ஆமா, தானா தேடி வருவான்.
என் தாயை பிச்சை எடுக்க அவன் கொல்ல வருவான் என்று என்னை கொல்ல தேடி வருவான்.
ஆ ஆ ஆமா, வருவான்.
வந்த உடனே அந்த முருகனை கொள்வேன், இவனை கொள்வேன்.
ஆ ஆ ஆ ஆ
ஒரே கல்ல ரெண்டு மாங்கா.
ஒரே கல்லுல நாலு மாங்காய். என்ன?
ஏண்டா ஒரு கல்லு ரெண்டு மாங்காய் தான்டா.
ஆ ஒரே கல்லுல நாலு மாங்காங்க.
எப்படா என்னடா
உங்க தாயார் எல்லாம் பண்ணது யாரு? அந்த முருகன்.
முருகன் சைலன்ஸ்.
அவன் ஒரு மாங்காய். முருகனை கொல்ல போறேன்னு சொல்ற அந்த முருகன் ஒரு மாங்காய்.
ஆமா, முருகன் ஒரு மாங்காய்.
அவன் ஒரு மாங்காய் வச்சா அவங்க அண்ணன் இருக்கிற விநாயகா அவன் ஓடி வருவான் தும்பிக்கையை தூக்கின்னு.
ஆமா, விநாயகர். ஆமா,
அவன் ஒரு மாங்காய்.
அவன் ஒரு மாங்காய்.
இந்த தாயை நம்ம சித்திரவதை பண்ணோம்.
ஆமா, இவன் ஒரு மாங்காய்.
இவன் ஒரு மாங்காய், மூணு மாங்காய். அவங்க அப்பா இருக்கிறாரு ஈஸ்வரர், ஈஸ்வரா அவரு ஒரு மாங்காய்.
ஈஸ்வரன் ஈஸ்வரன். ஆமா, நாலு மாங்காய்.
அப்ப நாலு பேர் வருவாங்க. ஒரே கல்லுல நாலு மாங்காய். எப்படி?
ஏய், உனக்கு இருக்குடா.
நாலுல இருந்து என் கூட வந்து படுக்காதுன்னா நான் தூக்கிட்டு வந்து யார் என்ன கலை கலை பார்க்கலாம்.
எதுக்கு என்னத்தை பார்த்தா அறிவு? ஆ, கூப்பிட.
இதோ கூப்பிடுறாங்க. வா.